அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஒருத்தவங்க வந்து சாபத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு தீர்வு இருக்கா?
தீராத வயிற்றுல எதனா ஒரு கோளாறு வந்துனே இருக்கும். பெரிய கோளாறே ஏற்பட்டுரும்.
ம்.
பெரிய சாபமா இருந்ததுன்னா பெரிய கோளாறே ஏற்பட்டுரும். ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல வெள்ளை துணி இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த காடா துணின்னு சொல்லுவோம், வெள்ளை துணி.
ம்.
வெள்ளை குங்கிய குங்குளியத்தை நல்லா எவ்வளோ எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. அந்த குன்றி மணியும் அதில் போடுங்க, ஒரு பிடி போடுங்க, நல்லா சுத்திடுங்க பார்த்தீங்களா. அந்த தொப்புள் இருக்கிற இடத்துல வந்துட்டு பின்ன வச்சு நல்லா வயிற்றுல கட்டிடுங்க. குறைந்தது இரண்டுல இருந்து ஐந்து மணி நேரம் இருங்க. தீராத விஷயத்துக்கு நீங்க பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரம் வந்துட்டு வளர்ப்பிறையில பண்ணுங்க. நீங்க வந்துட்டு பரிகாரம் பண்ணும்போது சந்திராஷ்டமம் இல்லாம பாத்துக்கோங்க.
இந்த சாபங்கள் இருக்குன்னு ஒருத்தவங்க வந்து ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரியான ஸ்டோன் யூஸ் பண்ணலாம்?
கோமேதகம் கிரீன் ஆப்படைட் சூப்பரான பரிகாரம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளுடைய நேயர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள்லாம் இல்லாம ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே நம்மளுடைய பிரச்சனைகளை நீங்களே சரி செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லி கொண்டு வராங்க. பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம க கடந்த பதிவுல பேசின மாதிரி தான் சார், மக்கள் அவங்களுடைய சந்தேகங்களை கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதுக்கான தீர்வா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர்ல வந்து ஒரு நூறு பேர்ல வந்து ஒரு இருபது இருபத்தைந்து சதவீத மக்கள் என்ன கேட்டிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்குமே இது புதுசா இருந்தது சார். சாபம் தெரிந்தோ சாபம் கொடுக்குறாங்களோ இல்ல தெரியாம சாபம் கொடுக்குறாங்களோ, ஒரு ஒருத்தவங்க வந்து சாபத்துல வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு தீர்வு இருக்கா? நாம செய்யாத தவறுக்கு ஒருத்தவங்க நமக்கு சாபம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த சாபத்துல இருந்து நம்மளால வெளிவர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து உண்மைதானா சார்?
ஆமா மேடம், இருக்கு எல்லாத்துக்குமே. அதாவது each and every thing solution, அதாவது பரிகாரம் சொல்யூஷன் இல்லாத விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு கிடையாது உலகத்துல. எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு செய்முறை இருக்கு. உங்களுக்கு செய்முறை இல்லாமல் எந்த விஷயமே கிடையாது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு பதில், எல்லாத்துக்கும் வழியும் இருக்கு, பதிலும் இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா.
ம்.
இப்போ நல்ல கேள்வி நீங்க கேட்டீங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாபம் வந்துட்டு நிறைய பேர் நம்ம வந்துட்டு இதுலயும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தெரிந்து செய்யும் தவறுகள், தெரியாத செய்யும் தவறுகள் நிறையா இருக்கு.
ஆமா.
தெரிந்து பைய செய்யும் தவறுகள் வந்துட்டு நீங்க சின்ன சின்ன பரிகாரத்து மூலியமா பண்ணிடலாம். தெரியாத பண்ண த தவறுகள் இருக்கு பார்த்தீங்களா?
ஏன்னா என்ன தவறுனே தெரியாது.
ஆமா ஆமா தெரியாததை நீங்க வந்துட்டு தெரியாம பண்ணியிருப்பீங்க நிறைய விஷயம். தெரியாம பண்றது வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவு வந்துட்டு பெரிய பலனை கொடுக்கும். ஆனா தெரிஞ்சு பண்றீங்க பார்த்தீங்களா, தெரிஞ்சு பண்றது தான் உண்மையான பாவங்கள். இது உங்களுக்கு இந்த பாவம் வந்துட்டு இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேரோட வயிற்றெரிச்சல் வயிற்றெரிச்சல் தேர் தேரும் உங்களுக்கு. நம்ம பேசும்போது கூட சொல்லுவோம், என் வயிற்ற வயிற்றுச்சலை கொட்டிக்காதன்னு சொல்லுவோம் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு சாபம் இருக்கு, உங்களுக்கு தீராத பிரச்சனை வீட்டில் இருக்கு, வளர்ச்சியே கிடையாது, உடல் நலம் ரொம்ப படுத்துது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
நீங்க ஜாதகத்தை வச்சே சொல்லலாம். வந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஒன்றாம் இடம், ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடத்த வச்சு நீங்க உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடலாம்.
ஓ,
ஆக்சுவலாக உங்களுக்கு சாபம் எதனா இருக்கா?
சாபம் இருக்கா இல்லையான்னு சொல்லிடலாம்.
ஆமா, கண்டிப்பா ஓரளவு சொல்லிடலாம். நீங்க நல்லா இல்லை, ஓரளவு மீன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டே நீங்க சொல்லிடலாம் உங்க ஜாதக கட்டத்தை வைத்து. ஒன்றாம் இடம், ஒன்றாம் இடம் நான் யார் நம்ப, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரம் ஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ இந்த இந்த இடத்த வச்சு ஓரளவு நீங்க கணிச்சிடலாம். ஸோ இதை இன்னொரு இதை கணிச்சும் நீங்க வந்துட்டு கண்டுபிடிக்கிறது ஈஸி உங்களுக்கு. அந்த வீட்டில் யாருக்கான உடல்நல கோளாறு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எங்கே பாதிக்கும் கேட்டிங்கன்னா இந்த வயிற்றெரிச்சல் சாபங்கள் வயிறை தான் பாதிக்கும்.
ஓ.
ஆமாம், வயிற்றுல தான் பாதிக்கும். நீங்கள் அவங்களுக்கு தீராத வயிற்றுல எதனா ஒரு கோளாறு வந்துனே இருக்கும், பெரிய கோளாறே ஏற்பட்டுடும்.
ம்.
பெரிய சாபமாக இருந்ததுன்னா பெரிய கோளாறே ஏற்பட்டுடும். ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்வு நிறையா இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் தீர்வு இல்லாத விஷயங்கள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆனால் ஆத்மார்த்தமாக நீங்கள் பண்ணணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த பரிகாரம் நீங்கள் பண்ணாலும் அந்த பரிகாரம் வந்துட்டு உங்களுக்கு வேலை செய்யாது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ஸோ நம்பிக்கையோட எந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த சாபம் சொன்னோம் பார்த்தீங்களா, அடுத்த அடுத்தவங்களோட சாபம், இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம தெரியாதது தெரியாத செஞ்ச பாவத்துக்கு வந்துட்டு சொல்யூஷன் இருக்கு, ஈஸி. ஆனால் நீங்கள் தெரிஞ்ச செஞ்ச பாவத்துக்கு வந்துட்டு பரிகாரம் வந்துட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்யணும், மனமுருகி. அதுலேயும் நீங்கள் மனமுருகி செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய பலனை வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அவங்க. அப்போ நீங்கள் இதுக்கு என்ன ஒரே பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, நல்ல வெள்ளை துணி இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த காடா துணின்னு சொல்லுவோம், வெள்ளை துணி, புரியுதுங்களா?
ம்.
அந்த வெள்ளை துணி புதுசு வாங்கிக்கோங்க, இந்த யூஸ் பண்ண வேஷ்டியெல்லாம் வேண்டாம். வெள்ளை காடா துணி வாங்கி அதை துவைச்சிங்கனாலே வெள்ளையாயிடும். அந்த காடா துணியில வந்துட்டு இந்த வெள்ளை குங்குளியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வெள்ளை குங்கி குங்குளியத்தை நல்லா எவ்வளோ எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு, பெரிய கைப்பிடி அளவு அதில் போடுங்க. குன்றிமணி வந்துட்டு, குன்றிமணி தெரியும்ல உங்களுக்கு, அந்த ஆமாம் பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம்.
ம். பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க.
அந்த குன்றிமணியும் அதில் போடுங்க, ஒரு பிடி போடுங்க, நல்லா சுத்திடுங்க. வயிற்றுல வந்துட்டு அந்த நம்ம இது சொல் தொப்புள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தொப்புள் இருக்கிற இடத்துல வந்துட்டு பின்ன வச்சு நல்லா வயிற்றுல கட்டிடுங்க. குறைந்து குறைந்தது இரண்டுல இருந்து ஐந்து மணி நேரம் இருங்க, அது வீட்லயே இருங்க. ஐந்து மணி ரெண்டு மணி நேரத்துல இருந்து ஐந்து மணி நேரம் மட்டும் இருக்கணும் உங்களுக்கு. ஸோ இருந்துட்டு எடுத்துட்டு அதை வந்துட்டு ஆறு இல்லை கடல், ஓடும் நதிநீர், ஓடுற நதிநீராக இருக்கணும், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
குளம் வேண்டாம், ஆறு இல்லைன்னா கடல். இதில் வந்துட்டு அந்த நீங்கள் அஞ்சு மணி நேரம் கழித்து ரெண்டுலேருந்து ஐந்து மணி நேரம் இருக்கணும் கண்டிப்பாக. எடுத்து போட்டிங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்கள் வயிற்று வலி வந்துட்டு சரியாயிடும்.
ஓ.
சாபத்தால் இருக்கும் வயிற்று வலி. இப்போ மற்ற வயிற்று வலி நான் சொல்ல வரல, நல்லா கேட்டுக்கோங்க. சாபத்தால் ஏற்படும் வயிற்று வலி, சாபத்தால் ஏற்படும் குறைகள், சாபத்தால் ஏற்படும் ஒரு சில தீங்குகள் இதனால வந்துட்டு நிவர்த்தி ஆகிடும், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகிடும். வயிற்று வலி மட்டும் கிடையாது, அந்த இடத்துல உங்களுக்கு நெகட்டிவ் எதனா இருந்ததுன்னா இந்த வெள்ளை குங்குளியம் குன்றிமணி வந்துட்டு எடுத்துரும். அதை போய் கரைச்சி விட்டுடுங்க. கடைசியில் கடலில் வந்துட்டு கரைச்சி விடுங்க. ஏன்னா நம்ம கடல் கெட்டக்க தான். ஸோ கடலில் கரைச்சி விட்டிங்கன்னா இதுக்கு வந்துட்டு நல்ல சொல்யூஷன் இதுக்கு உங்களுக்கு.
Okay sir. Sir இதுல சாபத்திலே நிறைய விதமான சாபங்கள் இருக்கும். இந்த பெண் சாபம்னு சொல்லுவாங்க, நில சாபம்னு சொல்லுவாங்க, இப்ப புதுசா எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க ஆண் சாபம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான சாபங்களுக்கும் இந்த ஒரு பரிகாரம் போதுமா?
ஆ இல்லை மேடம், நிறையா இருக்குது மேடம். ஆக்சுவலாக தடங்கல்கள், சாபங்கள், தோஷம், பரிகாரம் சொன்னால் வச்சுக்கோங்க. இப்போ தோஷம்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து தோஷம் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்குது, உங்களுக்கு தார தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது உங்களுக்கு.
ஆ.
புரியுதுங்களா? உங்களுக்கு தோஷத்துக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட பத்து தோஷம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த தோஷத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு தீர்க்கக்கூடிய தோஷம், தீர்க்க முடியாத தோஷங்கள்.
ஆ.
ஆமாம், அப்படியும் இருக்குது அதில் உங்களுக்கு. இப்போ நம்ம நினைப்போம், நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் இத்தனை பரிகாரம் பண்ணேன் சார், எனக்கு வந்துட்டு அது வேலை செய்யலை சார். ஃபஸ்ட்டு நிறைய பேர் பண்ணுற தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பரிகாரம் பண்ண போகிறீங்க, பெரிய பரிகாரம், சின்ன பரிகாரம் நான் சொல்ல, ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுறதோ ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுக்கறதோ ஒரு ஜீவனுக்கு நீங்கள் உணவளிக்கிறதோ பரிகாரம் பெரிய பரிகாரம் கிடையாது. தீராத நோய், தீராத விஷயத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரம் வந்துட்டு வளர்ப்பிறையில பண்ணுங்க.
ம்.
உங்க சந்திராஷ்டமம் இல்லாம பார்த்துக்கோங்க.
ம்.
முக்கியமான நிகழ்வு, நீங்க வந்துட்டு பரிகாரம் பண்ணும்போது சந்திராஷ்டமம் இல்லாம பார்த்துக்கோங்க. வளர்ப்பிறையில அந்த பரிகாரத்தை பண்ணுங்க. நீங்க கண்டிப்பாக அதுக்கு வந்துட்டு மாற்றம் ஏற்படும். அதே போல உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பரிகாரத்தை நீங்க பண்ணும்போது ஜோதிடரை வந்துட்டு உங்க அருகில் இருக்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடரோ அருகில் இருக்கிற ஜோதிடரை வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நம்ம நம்ப மாட்டோம். நீங்க உங்களோட ஜாதக கட்டத்துக்கும் உங்களோட பர்சனல் ஹாரோஸ்கோப் சார்ட், புரியுதுங்களா, அதுக்கும் பரிகாரத்துக்கும் தொடர்பு இருக்கு.
ம்.
நீங்க இந்த இடத்துல கிரக நிலையை வச்சுதான் நீங்க அந்த இடத்துல பரிகாரம் செயல்படும். நீங்க வந்துட்டு எல்லாருமே நான் பரிகாரம் சொன்னேன் சார், எனக்கு செயல்படலை சார்னு சொல்லுவாங்க. நான் திரும்பியும் சொல்லுவேன், உங்களோட வாழ்க்கை, உங்களோட உயிர் நாடி எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதக கட்டத்துல தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் அதை ஆராயுங்க. எந்த கிரகம் எங்க இருக்குன்னு பாருங்க, என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. அந்த கிரகத்துக்கு தகுந்தா போல என்ன பரிகாரம் உண்டோ அந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தீர்வு ஏற்படும். அதே போல நான் சொல்லிட்டேன், வளர்ப்பிறையில பரிகாரம் பண்ணுங்க.
ஆ.
தேய்பிறையில பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. தேய்பிறையில வேற ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணலாம். வளர்ப்பிறையில பரிகாரம் பண்ணுங்க. அதே போல சந்திராஷ்டமம் அன்னைக்கு இல்லாத அன்னைக்கு நீங்க பரிகாரம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்துட்டு செயல்படும் உங்களுக்கு.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும்னு சொல்லிட்டீங்க. உங்களுடைய ஸ்பெஷலே வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் தான். இந்த சாபங்கள் இருக்குன்னு ஒருத்தவங்க வந்து ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரியான ஸ்டோன் யூஸ் பண்ணலாம் சார்?
ஆக்சுவலாக சாபம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ராகு கேது இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ளே பண்ணுவாங்க உங்களுக்கு.
ம்.
இப்போ ராகு கேதுக்கு உகந்த கல் எதுன்னு கேட்டிங்கன்னா வைடூரியம், கோமேதகம்.
ஆமா.
ஆனால் சேர்த்து போடாதீங்க, தனியாக போடுங்க.
ஓ
உங்களுக்கு எப்படியாப்பட்ட நெகட்டிவ் விஷயத்தையும் எல்லாம் நினச்சிப்போம். நிறைய பேர் எங்கிட்டே கொஸ்டின் கேட்குறாங்க, சார் எனக்கு ராகு இங்கே இருக்குது சார், அவர் பாதகாதிபதி சார், மாதக மாரகாதிபதி சார். உங்களுக்கு தயவு செய்து இந்த குழப்பத்தை வந்துட்டு எடுத்துகிட்டு வராதீங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் வந்துட்டு புதன் சொல்கிறேன் ஒருத்தருக்கு எம்ரால்டு போடுங்க அப்படின்னு. சார் எனக்கு புதன் வந்துட்டு நெகட்டிவ் சார், பாதகாதிபதியா சார், போடக்கூடாது சார். அப்போ எங்கிட்ட கேட்காதீங்க சார், வேற யார்ட்டையா நான் கேட்க புரியுது. இப்போ என்ன அப்படின்னா ஜெம் ஸ்டோன்ஸுக்கும் இந்த பாதகாதிபதி மாரகாதிபதிக்கும் வந்துட்டு கணக்கு வராது கண்டிப்பாக.
ஓ
ஆமாம் ஆமாம், இது இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் ஆஃப் மினரல்ஸ், புரியுதுங்களா? அந்த பிளானட்டோட பொசிஷன் வேற, இது பிளானட்டோட பொசிஷன் வேற. நம்ம இந்த கலர் மட்டும்தான் ரிலேட்டட். இந்த கலர் தான் உங்களுக்கு மகத்துவம், அதில் இருக்கிற மினரல்ஸ் தான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு கல்லுலையும் ஒரு சில மினரல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சார், இப்ப இந்த சனி தசை நடக்குது, சனி பகவான் கோவிலுக்கு போகாதீங்கன்னுவாங்க.
ஆமாம்,
ஏழரை சனி காலத்துல ச திருநள்ளாறு பக்கம் கூட போயிடாதீங்கன்னுவாங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துலயும் நம்ம சனி பகவானுக்கு உகந்த நீல கலர் போடலாமா?
தாராளமாக போடலாம் மேடம்.
ஓ
நீளத்து கூட வைரம் கூட வந்துட்டு விளையாடக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீளம் வந்துட்டு நீங்கள் போட்டு செட் ஆகலைன்னா இங்கேருந்து நூறு அடி போகிறதுக்குள்ள ரத்த காயம் ஏற்படும் மேடம்.
ஓ
ஆமாம், கீழே வந்துடுவீங்க, ரத்த காயம் ஏற்படும், சம்மந்தமே இருக்காது. நீளம் நீளம் டைமண்டோட மோசமானது மேடம் நீளம்.
நீலம்.
ஆமாம், நீளத்து கூட விளையாடக்கூடாது.
ஆனா எல்லாருமே வந்து வைரத்துக்கு தானே சார் பயத்துல இருப்பாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, நீளம் வந்துட்டு உடனே ரத்தம் அடிபட்டுரும், ரத்த காயமே காட்டும் நீளம். ஸோ நீளம் வைரம் வந்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு போடுங்க. நீங்கள் திரும்பியும் சொல்லுவாங்க, நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் நான் வீடியோவில், நீளம் வைரம் போடும்போது பார்த்து போடுங்க. சின்ன வைரம் போடலாம், அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மூக்குத்தி மோடு அதெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நீளம் வந்துட்டு அதே போல் வந்துட்டு இந்த திருநள்ளாறு, அது சிலர் சொல்கிறாங்க நீ இது பண்ணும்போது போ, அப்படிலாம் எந்த கடவுளும் எந்த கிரகமும் கிடையாது மேடம்.
ம்.
இந்த காலங்கள் வந்துட்டு கிரகங்களின் கைகளில் தான். இந்த கிரகங்கள் தான் எல்லாரையுமே ஆட்டி படைக்குது உங்களுக்கு.
இத்தனைக்கும் நம்ம திருநள்ளாறு போனா சனி பகவானை கும்பிட போறது இல்லையே, அங்க இருக்கக்கூடிய சிவனை தானே வழிபட போறோம்.
ஆமா ஆமா ஆமா, சனி ஈஸ்வரர் தான் அவர், புரியுதுங்களா உங்களுக்கு? யாருக்குமே இல்லாத ஒரு ஸ்பெஷல் அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கிறவர். ஸோ எந்த கிரகமும் எந்த க கால சூழ்நிலையும் நமக்கு வந்துட்டு கெடுதல் பண்ணக்கூடிய அமைப்பு வந்துட்டு யாருக்குமே பண்ணவும் மாட்டாங்க. அவங்களோட வேலை பண்ற வேலையும் கிடையாது.
பலரும் சொல்லுவாங்க வந்து கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தா பக்குவத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, பாதிப்பு கொடுக்கல.
ஆமா மேடம், உண்மை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது சனியும் ரா சனியும் வந்துட்டு ராகுவும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரிலேட்டட் டு வந்துட்டு லாயல் மேடம், புரியுதுங்களா?
ம். நாம ஒழுங்கா இருக்கணும்.
லாயல். நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா அவங்க உங்களை மேல கோபுரத்துல உட்கார வச்சு பார்ப்பாங்க madam. Ketu related to wisdom.
ம்.
எவ்வளவு அருமையான, ஆமா பாருங்க.
பிரம்மாண்டம்,
அப்ப நீங்க கிரகத்துக்கிட்ட இல்லை மேடம், மனிதர்கிட்ட நீங்க கரெக்டா இருந்தீங்கனாலே நீங்க கிரகத்தை பார்த்து பயப்பட வேண்டாம்.
பிரம்மாண்டமும் கிடைக்கும், நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும்.
ஆமா ஆமா, பிரம்மாண்டம். ராகு யாருன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாண்டத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ராகு தான் பிரம்மாண்டத்துக்கு அதிபதி. ஸோ நீங்க இந்த குறைக்கு எதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னா கோமேதகம் யூஸ் பண்ணுங்க.
ம்.
கோமேதகம்லாம் கம்மி தான். இவ்வளோ பேர் நீங்க நான் சொல்றேன் திருப்பி நீங்க அந்த ரேட்டு தான் எல்லா இடத்துலையும் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கடைக்காரங்க ஒரு மார்ஜின் வைப்பாங்க, விற்கிறவங்க ஒரு மார்ஜின் வைப்பாங்க. நான் அங்கேருந்து வாங்கிட்டு வரேன், நான் ஒரு மார்ஜின் வைப்பேன். இவ்வளோ பெரிய கோமேதகமாக பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா தான் பெருசு, இவ்வளோ பெருசு நான் சொல்றது.
ம்.
ஸோ எப்படியாப்பட்ட வாஸ்து எப்படியாப்பட்ட உடல்நல கோளாறு, நெகட்டிவ், இது யார் யார் எடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேது எடுத்துருவாங்க. வைடூரியம் கோமேதகம், திருப்பியும் சொல்கிறேன், வைடூரியம் வாங்க முடியாது.
ம்.
வைடூரியம் வாங்க முடியாதவங்க அப்படைட் வாங்க, கிரீன் அப்படைட், கோமேதகம் கிரீன் அப்படைட். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எளிமையான பதில் மட்டும் கிடையாது, சூப்பரான பரிகாரம்.
ஒரே ஒரு ஒரே சொல்யூஷன்.
ஆமாம் ஆமாம், கோமேதகம் அப்படைட், அப்படைட் வந்துட்டு ரொம்ப கம்மி தான், கோமேதகத்தோட அப்படைட் கம்மி.
ஓகே.
பெரிய அப்படைட், கிரீன் அப்படைட் வாங்க. அப்படைட்டில் வந்து நிறைய கலர் வரும், கிரீன் வாங்குங்க.
ம்.
கிரீனுக்கும் கிரே கலர் அப்படைட்டுக்கும் மட்டும்தான் நல்லா வேலை செய்யக்கூடிய அந்த பவர் இருக்குது அந்த ஸ்டோனில்.
பவர் இருக்கு. கண்டிப்பா சார், கண்டிப்பா. சாபங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தீர்வு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் நிறைய நேர்காணல் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு விதமான விஷயங்களை கேள்வியும் பட்டிருக்கேன். ஆனா ஸ்டோன் மூலியமா தீர்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
பாலா உபாசகர் jothidar karthik அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.